இது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த இயற்கையாக விளையக்கூடிய மருந்து. இந்த இந்த செடி பார்த்தீங்கன்னா வெள்ளை பூ தான் இருக்கும். பாருங்கள், கொடி இது வந்து மருத்துவம் சார்ந்த கொடி இது. மருத்துவம் சார்ந்த கொடி பாருங்கள். இது பேர் வந்து ஒட்டாரை சத்திரம் கொடி. இது இந்த செடி நிறைய இடத்துல இருக்கும். கொடி அங்கேயே பாருங்கள், இந்த இடத்துலலாம் நிறைய இருக்குது கொடியோட. பாருங்கள், எவ்வளோ மருத்துவ குணந்த பூ அது. ஒட்டாசத்திரம் கொடி இது. இது வைத்தியத்துக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு பூ இது. இயற்கையாக விளையக்கூடியது. தண்ணியெல்லாம் நிறைய இருக்கும். தண்ணி செடி கொடிகள்லாம் நிறைய இருக்கும். பார்த்தாவே தெரியும் உங்களுக்கு. எங்கே இருக்குன்னா சந்திரம்பாக்கம் ஏரி ஒட்டி இருக்குது. இயற்கை இது பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். கொடியெலாம் எவ்வளோ கொடி இருக்கு பாருங்க. இங்கே பாருங்க, பாருங்க நீட்டாக இருக்கும். உங்களுக்கு தெரியும். இது இயற்கை சார்ந்த பூ இது. பார்த்தாவே தெரியும் உங்களுக்கு. இது இயற்கையான பூ தான். அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அது ஒரு செடி, அதுவும் இயற்கை சார்ந்த கொடி தான். அதுவும் கொடி தான், இயற்கை சார்ந்த கொடி. இதுவும் இயற்கை சார்ந்த கொடி. இது பூ பார்த்தீங்கன்னா வெள்ளை பூ தான், வெள்ளையாக இருக்கும் பூ. நல்லா கொடி இயற்கையான மூலிகை இது. நீங்கள் வந்து பயன்படுத்தலாம் நல்லா. இயற்கையாகவே விளையக்கூடிய கொடி. இது.
நார்மலாக தண்ணி இருக்கிற இடத்துல தான் இது இருக்கும். அது பார்த்தாவே தெரியும் உங்களுக்கு. நல்லா இயற்கையிலே விளையக்கூடிய மருந்து இது. நீங்கள் எதுவும் பார்க்க தேவையில்ல, இயற்கையாக கூடிய மருந்து இது. பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். இந்த ஏரியாவை பாருங்கள், இயற்கை சார்ந்த பகுதி தான் ஃபுல்லாக. செம்பரம்பாக்கம் ஏரி பக்கத்துலேயே செம்பரம்பாக்கம் ஏரி பாருங்கள், தெரியுங்களா டேமு? ம் ஃபுல்லாக இயற்கை ஃபுல்லாகவே. பார்த்தா உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். நல்லா பச்சை பசேல்னு தான் இருக்கும். எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா பச்சை பசேல்னு தான் இருக்கும். பார்க்க தெரியும், தெரியுங்களா? இது வந்து இயற்கையாக இப்போ விளையக்கூடிய ம இது ஒட்டாசத்திரம் பூவுன்னு சொல்லுவாங்க. இது பேர். இயற்கையாகவே விளையும். இது ஒரு வைத்தியத்துக்கு தேவைப்படுகிற அதான் உங்களுக்கு தெரியும். தெரியுதுங்களா? பாருங்க, இது பைபாஸ் ரோடு. ம் பாருங்க, தெரியுதுங்களா? எல்லாம் இயற்கையாக விளையக்கூடிய பொருள் தான் ஃபுல்லாக. பார்த்தாவே தெரியும் உங்களுக்கு. தெரியுதுங்களா? தெரியுதுங்களா உங்களுக்கு? இயற்கையாக விளையக்கூடிய பொருள் தான். ஓகே கைஸ், பாருங்க, நீங்களே பார்த்தாவே தெரியும். கொடி பாருங்க, மருத்துவமான கொடி தான் ஃபுல்லாக. எல்லாம் மருத்துவமான கொடி தான் ஃபுல்லாகவே இருக்குது. பக்கத்துலேயே வேப்ப மரம் பக்கத்துலேயே இருக்குது. கொடி சார்ந்த இருக்குது. பைபாஸ் ரோடு தான் இருக்குது. நீங்களே பாருங்க, தெரியும். இயற்கையாக விளையக்கூடிய இதுதான்.
ஃபுல்லாகவே பார்த்தா தெரியுதுங்களா? பச்சை பசேல்னு இருக்குது இடம் வந்து நல்லா பச்சை பசேல்னு இருக்கும். இயற்கையான பூ காய் எல்லாமே இருக்கும். மரங்கள் இயற்கையாக விளையக்கூடிய ஒன்று தான். பார்த்திங்கன்னா தண்ணிலாம் நல்லா ஃபுல்லாக தண்ணி இருக்குது இங்கே. நல்லா பச்சை பசேல்னு இருக்குது பாருங்க இடம். தெரியுதுங்களா? பார்த்தாவே தெரியும். இது வந்து ஒரு ஆள் ஆயத்துக்கு இருக்குது தண்ணி. பார்த்தீங்கன்னா ஒரு ஆயத்துக்கு தண்ணி அது தெரியுதுங்களா? இங்கே பாருங்க, காவால தெரியுதுங்களா? இயற்கையாகவே ஃபுல்லாகவே பார்த்தா தெரியும் உங்களுக்கு.